வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று சொன்ன மாதிரியே தான் வந்திருக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. இரநூறுங்கிறது மேட்ச் ஆயிருச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து திரும்ப வந்து ஒரே மாதிரி தான் ஆடுவாங்க, மாற்றிலாம் ஆடவே முடியாது, நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா தொடர்ந்து இந்த ரெண்டு வாரமாக வந்து நமக்கு பார்த்துட்டு வரோம், மூணு வாரமாகவே நமக்கு தொடர்ச்சியாக வந்து ஒரே மாதிரியான ரிசல்ட்டு இந்த மூணு கம்பெனிக்காரங்களும் வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு தொடர்ந்து அந்த மூணு கம்பெனிக்காரங்களும் ஒரே மாதிரியான ரிசல்ட்டை தான் மேட்ச் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு, அதே மாதிரி தான் ஆடினாங்க. வேறு எதுவும் மாற்றி ஆடினாங்களான்னு கேட்டால் கிடையாது. நம்ம சொன்ன மாதிரியே தான் அந்த ஜீரோவும் ரெண்டாம் நம்பர் நமக்கு திரும்ப சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்து நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னென்ன நம்பர்லாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரநூறு அப்படிங்கிறதுக்கு அதிகமான வேல்யூ இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வேல்யூவே கிடையாது. வெறும் ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் வேல்யூ இருக்குது, ஜீரோவுக்கு வேல்யூ இல்லை. ஏன்னா நீங்கள் இரநூறுன்னு எடுக்க முடியாது, இருபதுன்னு எடுக்க முடியாது. எப்படி எடுத்தாலுமே நமக்கு சிக்கலில் தான் போய் முடியும். அப்போ நம்ம இதில் என்ன என்ன பண்ணுவோம்னா, நம்ம இப்படி வர்றப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஓல்டு ரிசல்ட்டை பேஸாக வச்சும் அதே மாதிரி ஒரு சில கீ நம்பர்ஸ் மெத்தடை வச்சு நம்ம ஈஸியாக கொண்டு வந்துடுவோம். அது மாதிரி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு அந்த கீ நம்பர்ஸை பேஸாக வச்சு தான் நம்ம நாளைக்கு கொண்டு வந்திருக்கோம். இன்னும் கூட பெஸ்ட்டான ஒரு ஒரு சில நம்பர்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு நாளைக்கு அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு யாருடைய குழுக்கள்னா சம்ருதியினோட குழுக்கள் இருக்குது. samrudhi வந்து நமக்கு இருபத்தி ஆறாவது குழுக்கள் தான் போயிட்டுருக்கு. நமக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ஆறு ரூபா வந்து நமக்கு இந்த மாதமே ஆடி முடிச்சிட்டாங்க, அக்டோபர் மாதம். நமக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது போக ரெண்டு நாலு இன்னும் ஒரு அஞ்சு ட்ரா இருக்குது. மொத்தம் முப்பத்தோரு ட்ரா இந்த மாதம். அதில் இப்போ வந்து நமக்கு ஆறாவது ட்ரா போயிட்டுருக்கு. இது போக இன்னும் அஞ்சு ட்ரா இருக்குது. இந்த அஞ்சு ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். நானும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொண்டு வரோம். அந்த மாதிரி உங்கள் நம்மளும் கணக்குலேயும் வருது அப்படின்னா நீங்கள் மேட்ச் பண்ணி எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சூப்பரான மெத்தேடு நமக்கு வின்னிங் வரும். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பெண்டிங் நம்பர்லாம் என்னெல்லாம் இருக்குது, என்ன நம்பர் பெண்டிங்லேருந்து நமக்கு இன்றைக்கி எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜீரோங்கிறது நமக்கு ஒரு இருபத்தி ஆறு நாளாக இருந்துச்சு. உங்கள் கண்ணு முன்னாடியே சொல்கிறேன், இருபத்தி ஆறு நாளாக இந்த ஜீரோங்கிறது நமக்கு வந்துச்சு. இன்றைக்கி எடுத்திருந்தாங்க நமக்கு பி போர்டில் கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஆறு நாளைக்கு அப்புறம் நமக்கு இந்த ஜீரோங்கிறது நமக்கு வந்துருந்துச்சு. இன்றைக்கி இருபத்தஞ்சுனா அப்போ போன மாதம் ஃபஸ்ட்டில் கடைசியில் வந்து நமக்கு ஜீரோ வந்துச்சு பி போர்டில். அதுக்கப்புறம் நமக்கு இப்போ தான் வந்து நமக்கு இந்த மாதம் கடைசியாக ஒரு இருபத்தி அஞ்சாவது ட்ராவில் தான் நமக்கு என்ன பண்ணிட்டுருக்காங்க வந்து உங்களுக்கு ஜீரோ வருது. அது வரைக்கும் ஜீரோங்கிறது நமக்கு இந்த மாதம் பி போர்டில் சுத்தமாகவே பி போர்டில் ஜீரோவே கிடையாது. அப்போ ஜீரோ இப்போ தான் நமக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி இன்னும் ஏ போர்ட்லேயும் வந்து நமக்கு முப்பத்தி ஒரு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. ரெண்டாம் நம்பர் தான் வந்திருக்கு. ஆனால் ஜீரோ மட்டும் நமக்கு அந்த இடத்துல மேட்ச் ஆனால் இன்னும் கூட பெஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரியா? அதுபோக நமக்கு வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு ரெண்டு நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னையோட சேர்த்துனா எட்டு நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு நாள் ஆச்சு. சரிங்களா? அடுத்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று நேற்றாக பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி ஒன்று ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. சரி, அஞ்சு நாள் நமக்கு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் இன்னையோட சேர்த்தா எழுபது நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எழுபது நாள் நமக்கு நேற்று அறுபத்தி ஒன்பது, இன்றைக்கி எழுபது நாள் ஆச்சு. அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு நாளாக பெண்டிங். நாலு எட்டுங்கிறது ரெண்டுமே அதிகமாக பெண்டிங். அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு மூணு, பி போர்டில் வந்து ஒரு பதினொன்று, சி போர்டில் வந்து ஒரு பதினேழு. பதினொன்று ப்ளஸ்ஸு பதினேழு, இது ரெண்டு போர்டுமே பெண்டிங் நிற்கிது. கண்டிப்பாக நாளைக்கு ஆடக்கூடிய நம்பரில் அந்த ஏழு நாலு நம்பருக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரியும் தெரியுது. பாருங்கள், இருந்துச்சுன்னு எடுத்துங்க. அதுக்கடுத்து அப்படியே அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு இன்னையோட வந்து நமக்கு நாற்பத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. அது போக வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒரு மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பன்னெண்டு நாளாக இருக்குது. சரியா? எப்படி பார்த்தாலும் இதுவும் நமக்கு அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டுங்கிறது நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது கண்டிப்பாக. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் வந்து ஒன்று ஒன்று, சி போர்டில் முப்பத்தி ரெண்டு. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அடுத்து நமக்கு ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அதுக்கடுத்து அப்படியே நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி எட்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து பத்து. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நிற்கிது. எட்டாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் இருபத்தி ஏழு. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து முப்பத்தி ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ, நீ சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. இவ்வளோ தான் பெண்டிங்கு. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு ஜீரோ அறுபத்தி எட்டுங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க. அது கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டியது நம்பராக இருக்கும். அது போக நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு ஜி இரநூறுன்னு ஆடினாங்க. இரநூறுங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிருந்தாங்க. ரெண்டு ஜீரோ ஜீரோன்னு ஆடிருந்தாங்க. அதுலேயும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதா என்னுடைய கணக்காக இருந்துச்சு. அதே மாதிரி உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க, எனக்கும் அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி இரநூறு அப்படிங்கிற number zero zero double zero வந்துருச்சு. அது போக போன வாரம் சம்ருதி நமக்கு என்னங்க கொடுத்தாங்க? போன வாரத்தில் வந்து நமக்கு ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சரியா? அதுபோக இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து நமக்கு எத்தனை இருக்குது? ட்ரா நம்பர் வந்து இருபத்தி ஆறாவது ட்ராவாக இருக்குது. எஸ்எம் உடைய இருபத்தி ஆறாவது ட்ராவாக இருக்குது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கும் ஒரு சில நம்பர்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத காமிக்கிறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் வேஸ்ட்டாகவே நாளைக்கு அதிகமாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் கொடுத்துருக்கோம். அப்போ வந்து நமக்கு இன்றைக்கி நாளைக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன நமக்கு இரநூறு அப்படின்னு அடித்தாங்க. இரநூறு டபுள் ஜீரோ அடித்தாங்க. இந்த டபுள் ஜீரோவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தாலே இப்போ நாளைக்கான வின்னிங் நம்பர் நமக்கு என்னங்கிறது நமக்கு ஈஸியாக தெரிஞ்சு போயிடும். ஒன்றுமே இல்லை, சிம்பிள். நாளைக்கு ஏ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பை கொடுக்குறேன். எதனால் ஏழாம் நம்பர் கொடுக்குறேன்னா உங்களுக்கு தெரியும், ஆல் போர்டில் நாளைக்கு வந்து ரெண்டுக்கு ஏழுன்னு ஆடலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப சின்ன நம்பர், ரெண்டாம் நம்பரை விட பெரிய நம்பருக்கு தான் நாளைக்கு வேல்யூ அதிகமாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு நாளைக்கு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு இந்த மாதத்துல இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங் நிற்கிது, அது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஏழாம் நம்பர் தான் போன மாதமும் சரி இந்த மாதமும் சரி பதினஞ்சு ரூபா வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிருந்தாங்க. அது மாதிரி நாளைக்கு இப்போ ஆடுறதுலையும் சம்ருதிலையும் நமக்கு ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். அதில் வந்து நமக்கு ரெண்டுக்கு ஏழு, ஜீரோவுக்கு ஏழு, ஜீரோவுக்கு ஏழு. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஏழாம் நம்பர் கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரியா? அதே மாதிரி அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏழாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக வருது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் கொண்டு வரோம். ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் பிரதானமான நம்பராக தெரியுது. எதனால் ஒன்பதாம் நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் வருமானா கண்டிப்பாக வரும். ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர். அதுக்கு ரெண்டாம் நம்பர் வந்து அசால்ட்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அதே மாதிரி ஜீரோவுக்கு ஒன்பது வருமானம் ரொம்ப சூப்பராக வரும். டபுள் ஒன்பது கூட நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதில் வந்து மெயினாக சி போர்டில் தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நமக்கு பி போர்டில் மட்டுமே இருபத் சாரி சி போர்டில் மட்டுமே இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நாளைக்கு மேலே நமக்கு எது பெண்டிங்காக இருக்குது, ஒன்பதாம் நம்பர் பெண்டிங்காக இருக்குது. அதை பேஸாக வச்சு நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நான் ஒன்பது நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது, கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. ஆனால் ஏழு ஒன்பதுங்கிற ரெண்டு ரெண்டு நம்பர் மேலேயும் நமக்கு அதிகமான டவுட் இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்க. சரிங்களா? யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர் வருதுன்னு எடுங்க. ஏழாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே பெஸ்ட்டான ஒரு சாய்ஸில் கிடைக்கிது. காரணம் என்னென்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் இரநூறு, இரநூறுக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரும் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதனால தான் நான் இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறேன். சரியா? இருக்கான்றதையும் பாருங்கள். அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு இன்றைக்கி ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்ட்லேயும் சரி, அதே மாதிரி சி போர்ட்லேயும் சரி அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம். ஏ போர்ட்லேயே நமக்கு வந்து ஒரு எட்டு ஒன்பது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப நாளாக இருக்குது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதற்கான ஆட்டம் கூட நாளைக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் என்ன சொல்கிறேன். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு அதே ரெண்டு காரு ஜீரோ காரு ஜீரோ காருங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரலாம். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வர வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆறு ஒன்பதுங்கிற, அதாவது ஏழு ஒன்பது ஆறுங்கிற நம்பரு நமக்கு பெஸ்ட்டு தான். ஏன்னா ஒன்பது ஆறுங்கிறதே நமக்கு அதிகமான வின் வின்னிங் நம்பர் தான். கண்டிப்பாக அது ஆடணும். ஆடுறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஆடப்பட்ட நம்பர் எல்லாமே சின்ன நம்பர், சின்ன நம்பரோட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டம்ங்கிறத நமக்கு நாளைக்கு வர மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் வந்து உங்களுக்கு ஏழு ஒன்பது ஆறு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ஏதாவது ஆட்டத்தில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் அது மாதிரி தான் நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கிற வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? அது போக ப்ளஸ் வந்து நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரும் நமக்கு நாளைக்கான கணக்கில் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எட்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு ரெண்டுக்கு எட்டுன்னு ஆடலாம். அதே மாதிரி ஜீரோவுக்கு எட்டு ஜீரோவுக்கு எட்டு. ஏன்னா இது எல்லாமே வந்து சின்ன நம்பர். ஜீரோங்கிறது நமக்கு பி போர்ட்லேயும் சின்ன நம்பரு, சி போர்ட்லேயும் நமக்கு சின்ன நம்பர். அப்போ இதை விட்டால் நமக்கு அதிகப்படியாக நமக்கு ஆடக்கூடிய நம்பர் பெரிய நம்பராக தான் இருக்கும். அப்படி எப்படி பார்த்தாலுமே நமக்கு நாளைக்கு இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா ரெண்டுக்கு ஏழு, ஜீரோக்கு ஏழு, ஜீரோக்கு ஏழு இந்த மாதிரி மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ ஏழாம் நம்பர் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் உங்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏழாம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னா ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் அதே தான். ஏ ஒன்பதுக்கு ஜீரோக்கு ஒன்பது, ஜீரோக்கு ஒன்பது, ரெண்டுக்கு ஒன்பது. இதுவும் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் நீங்கள் சொல்ல வேணாம். ஏன்னா ஜீரோவுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி ரெண்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த ரெண்டு நம்பருக்குமே ஒரு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் பிரதானமாக வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் அதெல்லாம் தெளிவாக பார்த்துங்க. அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது போக ப்ளஸ் எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரும் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எட்டு ஆறு ஏழுங்கிறதுக்குள்ளேயே முடிச்சிடலாம். சரியா? செமையாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா?